டேய் மாப்ள, ஒரு அஞ்சு ரூபா பணம் கொடு, கடைக்கு போய் ஒரு கிளாஸ் அடிச்சிட்டு வந்துடுறேன்.
அட நீ வேற மாமா, எங்க மாதிரி வந்ததுல இருந்து பைசா பேரல. சீட்டாடவும் எவனும் சேர்த்துக்க மாட்டேங்கிறான், சாராய கடையிலயும் கடன் கொடுக்க மாட்டேங்கிறான். எல்லார்ட்டையும் மதினி சொல்லி வச்சிருச்சு.
டேய் மாப்ள, செத்த பணம் கூட நெத்தியில ஒரு ரூபா காயின் வச்சிருக்கு, நம்ம கிட்ட அது கூட இல்ல. நம்ம எல்லாம் ஒரு ஆம்பளையாடா.
அதுக்கு என்ன பண்ணலாங்கிறப்போ?
அப்படி கேளு, நான் சொல்றேன். உங்க அண்ணன் பாக்கெட்ல பதினஞ்சு ரூபா பணம் வச்சான், அதை நான் பார்த்தேன். அதுல போய் பத்து எடுத்துட்டு வந்துரு, ஆளுக்கு பிப்டி பிப்டி.
திருடுறது தப்பு மாமா.
டேய் மாப்ள, அடுத்தவன் பாக்கெட்ல எடுத்தா தான் திருட்டு, அண்ணன் பாக்கெட்ல எடுத்தா அது பெரட்டு. நீ உருட்டு.
வேணாம் மாமா, மதினிக்கு தெரிஞ்சா கொன்னுரும் மாமா.
எந்திரா நீ.
என்னங்க, ஒரு பத்து ரூபாய் எடுத்துட்டு போய் அரிசி வாங்கிட்டு வாங்க. நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ஒலை வைக்கணும்.
பாரிஜாதம், பாரிஜாதம்,
ஆ இல்லையே.
சட்டையில இருந்து பணம் எடுத்தியா? நீ எடுக்கலன்னா வேற நம்ம கோட்டசாமி எடுத்திருப்பான்.
அது அப்போ, இப்போ நம்ம பையன் ரொம்ப சுத்தம்.
மாப்ள, உன் சைடு ஸ்ட்ராங்கா இருக்கு, நீ வீட்டையே கொள்ளையடிக்கலாம்.
அப்போ வேற யார் எடுத்துப்பாங்கிற?
ஏன் உங்க மாமா காட்டு முத்து இல்லையா? அவர் எடுத்துருக்கலாம்.
காத்தமுத்து, கோட்டசாமி
அண்ணா
கூப்பிட்டியா?
இங்கதான் இருக்கீங்களா? சட்டையில இருந்து பணம் எடுத்தியாடா?
நான் எடுக்கலண்ணே,
சும்மா ரீல் எல்லாம் விடாத, நீ தான் எடுத்து எடுத்து கொடுத்துறா.
எங்க காட்டுறா?
நான் எடுக்கலண்ணே. என்ன நம்ம வீட்டுல பாருங்க, நான் எடுக்கல இல்லண்ணே.
எங்க வாய காட்டு. ஆ, என்ன என்ன பாக்குற? நான் எடுத்து போனா இங்க பாரு, அந்த பழக்கம் எல்லாம் என்கிட்ட கிடையாது. நான் ரொம்ப சுத்தம். இந்த பாத்துக்க, இந்த பாத்துக்க, வேட்டி பாக்குறியா பாத்துக்க, சட்டை பாக்குறியா பாக்குறியா. இந்த பத்து ரூபா காசுக்கெல்லாம் நான் ஆசைப்பட மாட்டேன். ஐயோ,
ஏழு கழுத வயசாகுது, எப்பதான் திருட்டு புத்தி விட போறியோ? சை!
ஏண்டா மாப்பிள, நீ எடுத்த ரூபாய் என்கிட்ட எப்படா வந்தது?
ஏமாமா, எங்க மதினி என்ன புள்ள மாதிரி நினைச்சிட்டு இருக்கப்போ அவங்க காசையை நான் போய் எடுப்பேனா? என்ன மாமா நீ?
மாப்பிள, ஒன்ன மாதிரி பையன் ஜில்லாவுக்கு ஒருத்தர் இருந்தா போதும்டா.
எதுக்கு மாமா?
ஜில்லா கேடின்னு பேர் வாங்குறதுக்கு. போட்டா.
ஏண்டா என்ன உதச்ச?
அவன் இவ்வளவு ஒழுங்கா படுத்திருக்கா, உனக்குத்தே கால இருக்கு, சும்மா ஆடிச்ச மனுஷன் எப்படி தூக்குறது? பேசாம படுறா.
இவன் ஒரு எரும மாடு, எவன் உதச்சானே தெரியாம என்ன மிதிக்கிறான்.
ஏய், மூஞ்ச காட்டுறேன், காட்டு போறியா இல்லையா? ஏய், பொண்ணு பக்கம் தானே வந்திருக்க, என்னமோ கிராக்கி பண்ணிக்கிற, மூஞ்ச காட்டுறேன். காட்ட போறியா இல்லையா? உன்ன கற்பழிக்க வந்த நானு. மூஞ்ச காட்டுறேன், திரும்ப திரும்ப போறியா இல்லையா நீ? ஏய், என்ன நடராத்திரி சத்தம்? என்னப்பா
என்ன ஏன்டா உதச்ச?
அங்க பாத்தியா, சின்ன பையன் தானே, இவ்வளவு ஒழுங்கா குப்புற அடிக்க படுத்திருக்கான். நீ எருமை வயசு இருந்துகிட்டு என் மேல ஏன்டா அவனுக்கு இருந்த?
நான் எங்கடா ஒண்ணுக்கு இருந்தேன்?
வேற எங்க இருந்துடா வருது?
ஐயா
ஐயா ஐயா,
என்ன மாமா அசந்து தூங்கிட்டு இருக்கப்பா?
தூங்கிட்டு இருக்கியா? ஏன்பா உன்னை பொண்ணு பார்க்க கூட்டிட்டு வந்ததே நான் தான். வந்த இடத்துல இப்படி ஒண்ணு கடிச்சு நார அடிச்சுட்டேப்பா எங்களை.
நான் எங்க மாமா ஒண்ணுக்கு இருந்தேன்?
பின்ன வேட்டி வழியா கட்டில கீழே சொட்டு சொட்டா வந்துகிட்டு இருக்குதே, அது என்னது?
ஐயோ,
நாங்க வேணா தரட்டுமா?
நாங்க வேணா வேட்டியை தோத்து தரட்டுமா?